தமிழுறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை கண்டு கதறும் தேசிய கட்சிகள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் எட்டு சதவீதத்துக்கு மேல் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் இத்தகைய வளர்ச்சியை பிடிக்காத தேசிய கட்சிகள் பலரும் தற்போது கதறி வருகின்றனர். அதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கூறுகையில், நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்தானது என்று கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாடு முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை அவர்கள் பேசுகையிலும் நாம் தமிழர் கட்சி வளருவது ஆபத்து என்று கூறியுள்ளார். இவர்கள் இருவரும் கூறிய கருத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் தங்களது எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இந்த நாட்டில் ஏதோ ஆபத்தான விஷயம்னா நாம் தமிழருக்கு ஏமாந்து போய் இளைஞர்கள்லாம் வாக்களிக்கிறாங்களோ, அதை விட ஆபத்தான செய்தி எதுவுமே கிடையாது. அவரும் ஒரு பிரிவினைவாதி தான்.
seeman போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டில் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து. ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். அது எனது கருத்து. ஆனா யாருக்கு வேணுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதுல வேண்டான்னு இல்லை. ஆனா எனது தனிப்பட்ட கருத்து, அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள். அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலாம்ன்றது எனது கருத்து.
உன் பேரை உச்சரிக்க பயப்படணும்டா அவன் எதிரின்றான்ல. உன் பேரை கேட்டால் அவன் ஈரக்குலை நடுங்கணும்டாங்கிறான். நடுங்குது இல்ல, நடுங்குறீல்ல நீ, என்னைய ஒண்ணுமே செய்ய முடியல நீ. மூணு கட்சி கூட்டணி, ஒரே ஒரு கட்சி தனித்த தனித்த பேரணி. நான் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறேன். இந்த துணிவு, இந்த நேர்மை, இந்த ஆண்மை, இந்த வீரம் தமிழர் நிலத்துல பிரபாகரன் பிள்ளையை தவிர எவனுக்குடாது. இப்ப தெரியுதா நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு? உங்களோட அவன் சண்டை போட முடியல, ஒரு ஆளை சமாளிக்க முடியல. நாலு துணியில நாலு பெட்டியில் நாலு துணியை வச்சுட்டு போனேன். என்னை கைது பண்ணி கைது பண்ணி திருப்பி அனுப்புனான். பயம். பாஸ்போர்ட்டை பரிசு வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான். உலக நாடுகளில் போய் தமிழ் மக்கள்கிட்ட பேசிட்டா தமிழ் மக்கள் எழுச்சி வருவார்கள், அவன் பின்னாடி திரண்டு வருவார்கள். அச்சம். இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, இவர் தான், அவர் தான். நாம் எடுத்து வைக்கிற அரசியலின் ஆணி வேரும் அடிமரமும் கிளையும் இலையும் எல்லாமே அவர் தான். என்ன அவர் கருவி ஏந்தி செஞ்சாரு, நம்ம கருத்தியல ஏந்தி செய்கிறோம். அவர் ஆயுதம் ஏந்தினார், நம்ம அறிவாயுதம் ஏந்திரோம். அவர் சீருடை அணிந்து துப்பாக்கி வச்சிருந்தார், அது ரெண்டு நம்ம இடத்துல இல்லை. ஆனால் நாமும் நம் மக்களுக்கான இராணுவம் தான்.